ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Katha Viruksha வழங்கும் Azhwargal Anubavitha Thiruvenkatamudaiyan நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் welcome பண்றதுலையும் இந்த நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுலையும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம இந்த நிகழ்ச்சியில பன்னெண்டு ஆழ்வார்களும் அவாவாளுடைய திருநட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த திருவேங்கடமுடையான எப்படியெல்லாம் அனுபவிச்சா அப்படின்றத பத்தி தான் தெரிஞ்சுண்டு வரோம். வைகாசி விசாகத்தன்னைக்கு நம்மாழ்வாருடைய திருநட்சத்திரத்தன்னைக்கு நம்மாழ்வார் திருவேங்கடமுடையான் மேலே எழுதின பாசுரங்களும் அவர் எப்படியெல்லாம் அந்த பெருமாளை அனுபவிச்சார் அப்படின்றத பத்தியும் தெரிஞ்சுட்டோம். நேத்திக்கு ஆனி சுவாதி பெரியாழ்வாருடைய சரித்திரத்தை ஒரு ஷார்ட்டா கேட்டுட்டு அதுக்கப்புறமா பெரியாழ்வார் எப்படி அந்த திருவேங்கடமுடையான அனுபவிச்சிருக்கார் அப்படின்றதோடைய முதல் பகுதியை நம்ம எல்லாரும் கேட்டோம். அதோடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் பிருந்தாவனத்துக்கு போக போறோம். யசோதா பாவத்துல அந்த கண்ணனை எப்படி அனுபவிச்சிருக்கார் பெரியாழ்வார், திருவேங்கடமுடையானே கண்ணன் வேற யாரும் கிடையாது அப்படின்றத ரொம்ப அற்புதமா நம்ம எல்லாருக்கும் அருளி கொடுத்திருக்கார். அதை இன்னும் விசேஷமா நம்ம எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண போறார் ஸ்ரீமதி சரோஜா கிருஷ்ணமாச்சாரி அவர்கள். நம்ம எல்லாரும் அவளோட சேர்ந்து இப்ப அந்த பாசுரங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கலாம்.
அதே மாதிரி பெரியாழ்வார் திருமொழி இன்னொன்றும் அதுவும் வந்து கண்ணனை சொன்னது தான். அதுவும் அதாவது வேலிக்கோ வேலிக்கோல் வெட்டி விளையாடு வில்லேற்றி தாலி கொழுந்தை தடங்கழுத்தில் பூண்டு காலிப்பின் போவார்கோர் கோல் கொண்டு வா கடல் கடல் நிற வண்ணர்கோர் கோல் கொண்டு வா அப்படின்னு சொல்லி அது ஆரம்பமாகும். என்னென்னா கண்ணபிரானுக்கு மாடு மேய்க்கிறதுக்கு கோல் கொண்டு வர சொல்லி காக்காயை கேட்குற. காக்கா வந்து கண்ணபிரானுக்கு மாடு மேய்க்க கோல் கொண்டு வரணுமா. அந்த மாதிரி கண்ணபிரானுடைய ஒரு ஒரு பெருமைகளையும் சொல்லி மாடு மேய்க்கிறதுக்கு கோல் கொண்டு வா கோல் கொண்டு வான்னு அந்த காக்காயை சொல்கிற அந்த மாதிரி ஒரு பாசுரம். அந்த மாதிரி பாசுரத்தில் வந்து ரெண்டாம் பத்து ஆறாம் திருமொழியில் ஒன்பதாம் பாட்டாக வரும். அது அதில் ஒரு பாசுரம் வேங்கடவனை குறிப்பிட்டு சொல்கிறத, தென்னிலங்கை மன்னன் சிரம் தோள் துணி செய்து மின்னிலங்கு போன் விபீடண நம்பிக்கை என்னிலங்கு நாமத்தளவும் அரசென்ற மின்னலங்கார் கோர் கோல் கொண்டு வா வேங்கடவாணர் கோர் கோல் கொண்டு வா. அதாவது தென்னிலங்கை மன்னன் சிரம் தோள் துணி செய்து ராவணனுடைய தோள் பத்து தலை இருபது தோளை வந்து துணிச்சு அவனை சம்மாரம் பண்ணிட்டு மின்னிலங்கு பூண் விபீஷண நம்பிக்கை. விபீஷணனுக்கு ஏற்கனவே அவன் சரணாகதி வந்து கடற்கரையில் பண்ணின போதே உனக்கு வந்து லங்கா ராஜ்யத்தை உனக்கு நான் பட்டாபிஷேகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுக்ரீவனை வச்சு முடிபெடுத்து விட்டு விடுறார். இருந்தாலும் அவன் வந்து சம்மாரம் பண்ணி ஆனதுக்கப்புறம் விபீஷணனுக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ணுறப்போ பட்டாபிஷேகம் பண்ணச்சே அதை சொல்கிற இந்த பண் உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி இந்த லங்கா ராஜ்யத்தை நான் கொடுத்துருக்கேன், இந்த கொடுத்ததும் இதில் ராஜாவா நீ ஆள்றதும் என்னிலங்கு நாமத்தளவும் அரசு. இந்த ராமநாமம் இந்த பூமியில் எவ்வளோ காலம் ஒலிக்குமோ அவ்வளோ காலம் மட்டும் இந்த ராஜ்யம் உனதே சொந்தம், உனக்கே இதை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மின்னிலங்கு நாமத்தளவும் அரசென்ற மின்னல் என்னிலங்கு நாமத்தளவும் அரசென்ற மின்னலங்கார்கோர் கோல் கொண்டு வா. அந்த காக்கா கிட்ட சொல்கிற இந்த ராஜ்யம் வந்து விபீஷணனுக்கு என் நாமம் உள்ள அளவும் நிலைச்சி நிற்கும். அப்படியேற்பட்ட அந்த கண்ணபிரானுக்கு ஒரு மின்னலங்கார், அதாவது மின்னல் போல உடம்பு மாலைகளை பண்ணிட்டு ஒளி வீசுகிற கண்ணன், அந்த கண்ணனுக்கு ஒரு கோல் கொண்டு வா. மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு காக்காயே ஒரு கோல் கொண்டு வா. வேங்கடவாணர்கோர் கோல் கொண்டு வா. அந்த திருவேங்கடத்து மலை மேலே ஒளி வீசிட்டு நிற்கிறானே அந்த கண்ணபிரானுக்கு அந்த திருவேங்கடவனுக்கு ஒரு கோல் கொண்டு வா அப்படின்னு அந்த காக்காயை கோல் கொண்டு வர மாதிரி க மாடு மேய்க்க கோல் கொண்டு வர சொல்லி அப்படி ஒரு பாசுரத்தில் அப்படி ஒரு அனுபவிக்கிறார். அது வந்து இன்னொரு மூ அது அதுலேயே பெரியாழ்வார் திருமொழியிலேயே ரெண்டாம் பத்துலேயே ஏழாம் திருமொழி ஆனிரை மேய்க்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனுக்கு பூச்சு பூச்சூட்டுறது. குளிக்க கூட்டு பார்த்தா எவ்வளோ நாழியானாலும் குளிக்கிறதுக்கு வரவே இல்லை. எவ்வளவோ சொல்லி நீராட்டம்னு சொல்லி குளிக்கிறதுக்கு சொல்கிறா. புழுதி அடைஞ்சிருக்க, இந்த மாடு கண்ணோடெல்லாம் இருந்து உன் உடம்பெல்லாம் ஒரே புழுதியாக இருக்குது கண்ணா, நீ குளிக்காட்டா தெனவடு கொண்டா சொறிவிடா, ராத்திரியெல்லாம் உனக்கு முதுகு சொரிய என்னால் முடியாதுடா, அதனால் நீ குளிக்க வாடா கண்ணான்னு கண்ணனை கூப்பிட்றா. அதெல்லாம் நான் முடியாதுன்னு சொல்லிட்டு மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுறார். திருப்பி திருப்பி இந்த மாதிரி போனால் அதுக்கு சொல்கிறா, நப்பின்னையெல்லாம் பார்த்தா உன்னை சிரிப்பாடா, அந்த மாதிரி குளிக்காத இருந்தால் உன்னை ஒத்துக்க மாட்டாடா, அதனால் அவள் சிரிக்கிறதுக்கானால வாடா குளிக்கிறதுக்கு அப்படின்னு சமாதானம் பண்ணி மொல்ல குளிப்பாட்டி விட்டு விட்றா. கண்ணனுக்கு வாசனை திரவியங்கள்லாம் போட்டு எல்லாம் பண்ணி எல்லாம் குளிப்பா இதுன்னு விட்றா. குளிச்சிட்டதுக்கப்புறம் பூச்சூட்டி பார்க்கணும், அலங்காரம் பண்ணி தலைக்கு பூவெல்லாம் வச்சு சூட்டி பார்க்கணும்னு யசோதைக்கு ஆசை. அதுக்காக வந்து கண்ணனை பூச்சூட்டுறதுக்கு கூப்பிட்றாது. பூச்சூட்டல்னு இதில் வந்து இந்த பத்து பாசுரம் ரொம்ப விசேஷமான பாசுரம். இது இதை நித்திப்படியிலேயே சேவிக்க வேண்டிய பாசுரம். அதனால் இந்த பூச்சூட்டல்லையே வந்து கண்ணன் பண்ணுற அந்த சேஷ்டிதங்களெல்லாம் சொல்லி சொல்லி பூச்சூட்டிக்காத எங்கெங்கே போகிற, என்னென்ன பூக்கள்லாம் சூட்டணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறா. செண்பகம், மல்லிகை, செங்கல் நீர், இருவாட்சி அப்படின்னுட்டு எட்டு விதமான பூக்கள் சொல்கிறா. அந்த பூவெல்லாம் கண்ணனுக்கு சூட்டி அழகு பார்க்கணுன்னுட்டு அதில் ஒரு ஒரு பூ சூட்டுறதுக்காக ஒரு இது கூப்பிட்றா.
மச்சொடு மாளிகை ஏறி மாதர்கள் தம்மிடம் புக்கு கச்சொடு பட்டை கிழித்து காம்பு துகிலவை கீறி நிச்சலும் தீமைகள் செய்வாய் நீள் திருவேங்கடத்தியந்தாய் பச்சை தமனகத்தோடு பாதிரி பூ சூட்டவாராய். கண்ணன் வந்து கூட்டா அந்த தலையை வாரிக்கிறதுக்கு அந்த பூ வச்சுக்கிறதுக்கு ஒத்துக்கவே இல்லை. மச்சொடு மாளிகை ஏறி, அதாவது மாடிப்படிகள்லாம் இருக்குது, மச்சுகள் இருக்குது, அதில் ஓடி போய் ஒளிஞ்சுண்டு விடுறதான். அங்கே இருக்கிற பெண்களோட கூடெல்லாம் வம்படிக்கிறதான். அவளுடைய மெதெல்லாம் கிழித்து மேல் தொ மேலாடைகளெல்லாம் கரையை கிழிச்சுடுவாரான். கச்சோடு கச்சோடு பட்டை கிழித்து காம்பு துகிலவை கீறின்னு, காம்புன்னு அந்த கரைகள் அதெல்லாம் போய் கிழித்து அவளோட அந்த மாதிரி நிச்சலும் தீமைகள் செய்வாய் நீள் திருவேங்கடத்தெந்தாய். இந்த மாதிரி ஒரு விளையாட்டும் தீமையே பண்ணிட்டு இருந்தியே திருவேங்கட மலையில் வாசம் பண்ணுற கண்ணனே, இந்த மாதிரி இப்போ இருக்காதே, நீ வா பூ சூட்டிக்க. பச்சை தமனகத்தோடு பாதிரி பூ சூட்டவாராய். அதாவது கதிர்பச்சையோடையும் தவனமும் அந்த மாதிரி ஒரு இதில் அந்த பாதிரி பூ அப்படி தொடுத்து அழகாக இருக்குதான், இந்த பூவை அவனுக்கு சூட்டுறேன் வா கண்ணா, இந்த திருவேங்கட மலையில் வாசம் பண்ணுறியே, அப்படி ஏற்பட்ட கண்ணபிரானே இந்த பூவை சூட்டிக்க வா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனை அதை கூப்பிட்றா. இதுலேயும் அந்த திருவேங்கடவனை கண்ணனா அனுபவிக்கிறத. அடுத்ததும் ரெண்டாம் பத்தில் ஒன்பதாவது திருமொழி வரும். வெண்ணெய் விழுங்கி வெறுங்கலத்தை வெற்பிடையிட்டுன்னுட்டு வரும் அது. அதாவது ஆறாவது பாசுரம். அது என்னன்னா, முதல் பாசுரம் வெண்ணெய் விழுங்கின்னுட்டு வெண்ணெயெல்லாம் ஊ வச்சிருப்பாளாம். அந்த வெண்ணெயெல்லாம் சத்தம் போடாத சாப்பிட்டு விட்றதான். சாப்பிட்டதும் இல்லாத அந்த பாத்திரத்தை போட்டு பொட்டுன்னு உடைக்கிறதான். நாளைக்கு இதில் வச்சுட்டு இது ஊசநாத்தம் வந்துட்டு இருக்கக்கூடாது, பழ வெண்ணையே இருக்கக்கூடாது, நமக்கு புதுசு புதுசாக வைக்கணும்னு கண்ணனுக்கு அந்த வெண்ணெய் சட்டியை போட்டு உடைச்சுடுவான். அதனுடைய ஓசை கேட்டால் கையை கொட்டி சிரிப்புறான். அவள் இருக்கிறாள்னா நாங்கள் தினம் ஒரு செட்டி தேடுறோம், வெண்ணெய் போகிறது இல்லாத இந்த மாதிரி ஒரு தீமைகள்லாம் பண்ணுறானே, இப்படி ஏற்பட்ட பிள்ளையை பற்றி யசோதை, பலராமன் இருக்கானே அவன் இந்த மாதிரி இருக்கானா, இவனுடைய தொல்லை எங்களுக்கு பொறுக்க முடியலையா, நீ உன் பிள்ளையை கூவிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவா யசோதையை. அதே மாதிரியில் வந்து கண்ணன் ஒரு ஒரு பாலை வச்சு நீ கறந்து வச்சு அடுப்பில் வச்சுட்டு பக்கத்து வீட்டில் நெருப்பு வாங்குறதுக்கு போனால் அவள் பொண்ணு வர வரத்துக்குள்ளேயும் இவ இப்போ நெருப்பு வாங்கிட்டு வரத்துக்குள்ளே அவள் பொண்ணு கையில் வலை போட்டுருப்பா, உன் வலை அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை ஏமாற்றி பால் மொத்தத்தையும் சாப்பிட்டுடுவார். மொத்தத்தையும் பாலை சாப்பிட்டா யசோதனங்கா இந்த மாதிரி இந்த பாலை சாப்பிட்டுட்டா இவன் பிள்ளைய நீ கூட்டுக்கோ, இந்த மாதிரி பண்ணுறானே அப்படின்னுட்டு தினம் கம்ப்ளைண்ட்டு கம்ப்ளைண்ட் இல்லாததே இல்லை. இதே மாதிரி என் கம்ப்ளைண்ட்டை கேட்டு கேட்டு யசோதைக்கு பொறுக்கவே முடியல. அதில் வந்து ஒரு நாள் அவ வந்து கம்ப்ளைண்ட் சொல்கிறா. அப்போ இவ சொல்கிறா, போதர் கண்டாய் போதர் கண்டாய் போதரேன் என்னாதே போதர் கண்டாய், ஏதேனும் சொல்லி அசலகத்தார் ஏதேனும் பேச நான் கேட்க மாட்டேன், கோதுகலமுடைய குட்டனேவோ குன்றெடுத்தாய் குடமாடு கூத்தா வேத பொருளே என் வேங்கடவா வித்தகனே இங்கே போதராதே போதராயே. ஆ போகாதப்பா, அவள் எல்லாரும் உன்னை இப்படி தூஷிக்கிறா எப்போ பார்த்தாலும், நீ க பத்த பண்ண அத்தை பண்ணேன்றா, நம்பாத்தில் இல்லாத வெண்ணையா, நீ என்ன ராஜா வீட்டு குழந்தை, உனக்கு இல்லாததா, அங்கே போய் நீ சாப்பிட்டேன்னு இப்படி கம்ப்ளைண்ட் சொல்கிறாளே கண்ணா, நீ அங்கெல்லாம் போகாதரா அப்படின்னா. அம்மா நான் போவே மாட்டேம்மா, போதரேன்னு என்னாதே போதர் கண்டாள், நான் போவே மாட்டேம்மா அப்படின்னு வரான். ஆனால் திருப்பி திருப்பி அங்கே போயிட்டு இந்த மாதிரி அவாட்ட கம்ப்ளைண்ட் சொல்ல கேட்டுண்டு வருவாரான். அது சொல்கிறா, ஏதேனும் பேசினான்னு கேட்க மாட்டேன், எல்லாரும் அசலகத்தார் வந்து அவ எல்லாரும் உன்னை ஏதான சொன்னால் என் மனசு பொறுக்குமாடா கண்ணா, இந்த மாதிரி நீ பண்ணுறிய அப்படின்னு சொல்லுவலாம். ஏதேனும் பேச நான் கேட்க மாட்டேன் கோதுகலமுடைய குட்டனே, உன்னுடைய குதூகலத்துக்கு இங்கே என்னடா குறைச்சல், நீயே சந்தோஷத்தை உண்டா, சந்தோஷத்துக்கே காரணமே நீதானடா, கோதுகலமுடைய என் குட்டனாச்சே, குட்டி பையனாச்சே, நீ அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் பண்ணாதடா அப்படின்னு குன்றெடுத்தா உன்னுடைய சேஷ்டிதங்கள்லாம் சேல லேசானதா? ஓ குன்றெடு குன்றெடுத்தாய் குடமாடு கூத்தா வேத பொருளே, கோவர்தன மலையை எடுத்து ஒரே நிமிஷம் அத்தனை ஆடு மாடுகளையும் ரட்சித்து எல்லாரையும் ரட்சணை பண்ணினியே, உன்னுடைய பெருமை மட்டான பெருமையா கண்ணா. குடமாடு கூத்தா, குடக்கூத்து எப்படி ஆடின அந்த குடத்தை போட்டு ஒரு ஒரு கையில் மாற்றி மாற்றி நீ ஆடின கூத்தெல்லாம் தேவர்கள்லாம் வந்து ரசித்தாளே, வேத பொருளே, வேதத்துக்கெல்லாம் முதல் பொருளானவனே வேங்கடவா, இப்படி ஏற்பட்ட கண்ணபிரானே, திருவேங்கட மலையில் வாசம் பண்ணுறவனே, வித்தகனே, நீ உன்னுடைய பெருமைக்கு யாரான அளவு சொல்ல முடியுமா? என்ன தெரியாது உனக்கு, என்ன நடக்க முடியாது, நீ எப்படி ஏற்பட்டவன், நீ அங்கே எங்கேயும் போகாத கண்ணா, இங்கே வா அப்படின்னு இங்கே போதராயே, அங்கெல்லாம் போகாத கண்ணா அப்படின்னு சொல்லி இந்த பா பாசுரத்துலேயும் திருவேங்கடவனை வச்சு கண்ணன் பண்ணின சேஷ்டிதங்கள்லாம் இந்த மாதிரி சொல்கிறார். அதுக்கப்புறம் இன்னொன்று பெரியாழ்வார் திருமொழியிலேயே மூணாம் பத்தில் வரும், சீல குதம்பைன்னுட்டு வரும். அது சீல குதம்பை ஒரு காது ஒரு காது செந்நிற மேல் தோன்றி போ கோ கோலப்பனையும் கச்சும் கூரையுடையும் கெழுமுத்தின் கோடாலமும் காலி பின்னே வருகின்ற என் கடல் வண்ணன் வேடத்தை வந்து காணீர், ஞாலத்து புத்திரனை பெற்றார் நங்கை மீர் நானே மற்றாரும் இல்லை. கண்ணன் மாடு மேய்க்க போகிற அழக சொல்கிறா. சீல குதம்ப ஒரு காது ஒரு காதில் செந்நிற மேல் தோன்றிப்போ, ஒரு தக்கை இருக்கும், கா அது சீல குதம்பைன்றது ஒரு தக்கை, அதை ஒன்று காதில் போட்டுருப்பாரான், இன்னொரு காதில் செங்காந்தல் பூவில் வச்சுட்டுருப்பாரான். அந்த மாதிரி ஒதி நின்று கோலப்பனை கச்சும் கூரையுடையும் குளிர்முத்திர் கோடாலமும் நன்னா கச்சு க பீதாம்பரத்தை இடுப்பில் கட்டிண்டு கச்சா கட்டிண்டு முத்து மாலையை போட்டுண்டு அவ்வளோ ஒரு அழகாக மாடு மேய்க்க போகிறான். இப்படி ஏற்பட்ட அழகாக என் பிள்ளை மாடு மேய்ச்சிட்டு வரானே, காலி பின்னே வருகின்ற கடல் வண்ணன் வேடத்தை வந்து காணீர். இந்த அழகை வந்து பாருங்க எல்லாரும், என் பிள்ளை மாடு மேய்ச்சி இந்த மாதிரி ஒரு அலங்காரத்தோடு வரான், கண்ணு இருந்தால் போருமா உங்களுக்கெல்லாம், வந்து பாருங்க அப்படின்னு யசோதை கூப்பிடுவலாம். காலி பின்னே வருகின்ற கடல் வண்ணன் வேடத்தை வந்து காணீர், ஞாலத்து புத்திர புத்திரனை பெற்றார் நங்கை மீர் நானே மற்றாரும் இல்லை. உலகத்துக்கெல்லாம் க்ஷேமத்தை கொடுக்குற இப்படி ஏற்பட்ட பிள்ளையை நான் பெற்றிருக்கிறேன், என்னாட்ட யார் பாக்கியசாலிகள் அப்படின்னு ஒரு பெருமை சொல்லுவலாம். அந்த மாதிரி ஆரம்பமாகிற அந்த பாசுரத்தில் இது ஒரு மூணாம் திருமொழியில் நாலாவது பாட்டு. கடியார் பொழிலணி வேங்கடவா கரும் போரேரே, நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க கொள்ளாதே போனாய் மாலே. கடிய வெங்கா நிடை கன்றின் பின் போன சிறு குட்ட செங்கமல அடியும் வெதும்பி உன் கண்கள் சிவந்தாய் அசந்திட்டாய் நீ எம்பிரான். கடியார் பொழிலணி வேங்கடவா, அழகான மலைகளெல்லாம் இருந்து சோலைகள்லாம் சூழ்ந்து திருவேங்கட மலை மேலே வாசம் பண்ணுற திருவேங்கடமுடையானே, கரும்போரேரே, காளைகளுக்கெல்லாம் ரிஷபங்களுக்கெல்லாம் ராஜாவாக இருந்த அப்படி ஏற்பட்ட ஒரு ரிஷப நட போரேறு, அந்த மாதிரி அந்த காளையை போல நடை உள்ள அழகானவனை நீ வந்து மாடு மேய்க்க போகிறேன்னு சொல்லிட்டு உனக்கு கொடை செருப்பு நீ குழல் ஊதுறதுக்கு புல்லாங்குழல் எல்லாம் எடுத்து வச்சனேப்பா, ஒன்று கூட எடுத்துக்காத போயிட்டியே, இதெல்லாம் இதை மேலே கட்டில் மேலே நீ எடுத்துன்னு போவேன்னு சொல்லி நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க கொள்ளாதே போனாய் மாலே, நீ எதையும் எடுத்துக்காத போயிட்டியே கண்ணா, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப. கடிய வெங்கானிடை கன்றின் பின் போன சிறு குட்ட, அந்த கா வெயில் கொளுத்துற அந்த கல் முள்ளும் குத்துற அந்த கானகத்தில் அந்த இதில் கன்றின் பின்னாடி கண்குட்டி மாடுகள் பின்னாடி போனியே சிறு குட்டை என் குட்டி கண்ணா, செங்கமல அடியும் வெதும்பி செந்தாமரை போல் இருக்கிற உன்னுடைய திருவடிகள் இருக்குதே, அந்த அடியெல்லாம் எவ்வளோ நொந்திருக்கும், அந்த வெயிலில் எவ்வளோ வெதும்பி போயிருக்கும், உன் கண்கள்லாம் செவந்திருக்கேப்பா, இந்த வெயில்னால நீ எவ்வளோ ஆடி ஆடி போய் கண்கள்லாம் செவந்திருக்கு, இந்த கண் செவந்து அசந்துட்டியே எம்பிரானே, நீ இந்த மாதிரி வந்து இப்படி போகலாமா கண்ணா, நான் இதெல்லாம் வைக்கச்சே வந்து எடுத்துட்டு போக வேண்டாமா, நீ இப்படி போனால் என் மனசு என்ன ஆகும் அப்படின்னுட்டு யசோதை தவிக்கிற மாதிரி பாவனையில் ஆழ்வார் இத்தை பாடியிருக்கிறத. அதே மாதிரியும் அஞ்சாம்பத்தில் வந்து நான்காம் திருமொழி முதல் பாட்டு சென்னியோங்குன்னு தொ ஆரம்பமாகும். அது அதுதான் வந்து பெரியாழ்வார் பாசுரத்தில் கடைசியாக வந்து தன்ற த தலை கட்டின பாசுரம். அந்த பாசுரத்திலேயே முதல்லையே திருவேங்கடவனை சொல்லி பாடுறத, சென்னியோங்கு தன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழ நின்ற நம்பி தாமோதரா சதிரா என்னையும் என் உடமையையும் உன் சக்கர பொறி பொற்றி கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன் இனி என் திருக்குறிப்பே.
சென்னியோங்கு தன் திருமோ திருவேங்கடமுடைய கொடிமுடிகள்லாம் நிறைஞ்சு ஓங்கி குன்றுகளோடு நிற்கக்கூடிய குளிர்ந்த திருவேங்கட மலையில் இருக்கிற திருவேங்கடவனே, நம்பியே தாமோதரனே, அடியவர்கள் குற்றங்களெல்லாம் நோக்காத உன்னுடைய த திரளுடையவனே, அடியனுடைய உயிர்க்கும் உடம்புக்கும் உன்னுடைய திருவருளையே நான் பலனாக எண்ணின்னு இருக்கேன். இனி உன்னுடைய திருவுள்ளத்தில் என்ன உன்னுடைய கருத்தோ அதை எனக்கு செரிக்க சொல்லணும்ப்பா. உன் திருவடி தவிர வேறு எதுவும் இல்லை. அப்படி ஏற்பட்ட அந்த திருவேங்கடமுடையா உன்னை நான் வந்து உலகுதன்னை வாழ நின்ற நம்பி தாமோதரா சதிரா, உலகத்துக்கே நாயகனான நீ எல்லாரையும் ரட்சிக்கிறதுக்கு இருக்க, எல்லாத்தையும் என்னுடைய உடமை என்னுடைய உயிர் என்னதுன்றது எதுவும் இல்லை, எல்லாமே ஒன்றுது தான். உன்னுடைய சக்கரை பொறியூற்றி கொண்டு, அதாவது உன்னுடைய த திருச்சக்கரன் சங்குகளை என்னுடைய திருமேனியில் சாத்திண்டு உன்னுடைய திருமேனியாக இதை வச்சுன்னு நான் உன்னையே நான் ஆராதிச்சுன்னு நினச்சின்னு இருக்கேன். உன்னுடைய திருவுள்ளத்தில் உன்னுடைய திருக்குறிப்பு எப்படியோ அப்படின்னு சொல்லி ஆழ்வார் இதையும் அந்த திருவேங்கடவனை கண்ணனாவே திருவேங்கடவனை இதையும் பார்த்துன்றார். இந்த மாதிரி ஆழ்வார் அந்த திருவேங்கடவனை இந்த இந்த விதத்தில் அனுபவிச்சார். இதை நாமளும் அனுபவிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். கண்ணனுடைய சேஷ்டிதங்களை எவ்வளோ நாழி சொன்னாலும் எப்படி சொன்னாலும் அதுக்கு அலுக்காத விஷயம் அது. நம்ம எல்லாருக்கும் நன்றி சொல் நன்றி சொல்லி நான் இதோடு அமைகிறேன். அடுத்த மாதத்தில் ஆண்டாளுடைய சரித்திரத்தை நாம் பார்ப்போம். ஆண்டாள் எப்படி திருவேங்கடவனை அனுபவிச்சா அப்படின்றத பார்ப்போம். எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள்.
தாயார் பெருமாள் அனுகிரகத்தால் இந்த மாதிரி ஒரு அற்புதமான எபிசோட் நம்ம எல்லாரும் கேட்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கோம். இன்னைக்கு ஒவ்வொரு காட்சியும் நம்ம எல்லாராலையும் விஷுவலைஸ் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா ஸ்ரீமதி சரோஜா கிருஷ்ணமாச்சாரி அவர்கள் கண்ணனை அனுபவிச்ச ஒவ்வொரு காட்சியும் நம்ம கண் எதிர்க்க கொண்டு வந்துட்டா. எந்த மாதிரிலாம் அவன் விளையாட்டு விளையாடுறான், யசோதா அவன்கிட்ட எப்படியெல்லாம் கான்வர்ஸ் பண்ணுறா, எல்லாமே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப விசேஷமாகவும் ரொம்ப நன்னா சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டா. I am sure viewers and audience நீங்கள் எல்லாருமே இந்த எபிசோடை ரொம்ப நன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். கண்ணனோட லீலைகள் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதை இன்னும் விசேஷமாக நம்ம எல்லாருக்கும் புரிய வச்சுட்டா ஸ்ரீமதி சரோஜா கிருஷ்ணமாச்சாரி அவர்கள். அவளுக்கு எத்தனை தடவை வேணாலும் நன்றி சொல்லிகிட்டே இருக்கலாம். என்னுடைய எபிசோட் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி எல்லா மாதமும் அந்தந்த ஆழ்வார்களுடைய திருநட்சத்திர தன்னிக்கு அவ எப்படி அந்த திருவேங்கடமுடையான அனுபவிச்சா அப்படின்றத நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்த மாதம் திருவாடிப்பூரம் குடாரே வெல்லும் சீர் கோவிந்தான்னு ஆண்டாள் நாச்சியார் கூப்பிட்டுருக்கா. அந்த மாதிரி இன்னும் வேறு என்னென்னலாம் சொல்லியிருக்கா அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா எல்லாரும் மறக்காம கத்தவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் Katha Viruksha சேனலில் வெள்ளிக்கிழமை தாயார் சிறப்பு நிகழ்ச்சி, கோவில்களும் உற்சவமும் இது எல்லாமே மறுபடியும் ஆரம்பிக்க போகிறோம். எல்லாருமே கண்டிப்பாக அதெல்லாமும் தொடர்ந்து பாருங்கோ. மீண்டும் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில உங்க எல்லாரையுமே நான் சீக்கிரமா சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.